Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மறுநாள் காலையில பாண்டியன், டே பழனி, என்னடா விடிஞ்சதும் இவன் மறந்துருப்பான், குடிகாரன், நேத்து ஏதோ உளறுனான், இன்னைக்கு மறந்துட்டு விட்டுருவேன்னு நினைச்சிட்டியோ, எதுக்குடா 1100 ரூபாயை எடுத்த அப்படின்னு பாண்டியன் கேட்ட உடனேயே பழனிக்கு ஆத்திரமா வருது. என்ன மச்சான் நினைச்சீங்க, நான் தான் பணத்தை எடுத்தேன்னு எப்படி நீங்க உறுதியா சொல்றீங்க? ஏன் உங்க பையன் சரவணன் தானே அந்த கடையில வேலை செய்யறான், அவனை கேப்பீங்களா? ஏன் தங்கமயிலு அப்பா வந்து அங்க வேலை செய்யறாங்க, அவங்களெல்லாம் கேட்டீங்களா? அது எப்படி குறிப்பா என்ன மட்டும் கேக்குறீங்க? இல்ல, சவுளி கடைக்காரரு எதுக்க பார்த்தாரு என்னைய, அவர் சொன்னாரு உங்க மச்சான் ஒரு துணி வாங்கிட்டு போனாரு, பொண்டாட்டிக்கு புடவை வாங்கிட்டு போனாருன்னு சொல்லி. அப்போ சுகன்யாக்கு புடவை வாங்கினதுன்னா உனக்கு காசு வேணும்ல, கல்லால இருந்து எடுத்திருப்ப, அதனாலதான் கேட்டேன். எடுத்தேன்னா எடுத்தேன்னு சொல்லு, அது எதுக்குடா இவ்வளவு திமிரா பேசுற? மச்சான் சும்மா இருங்க மச்சான், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சுகன்யாக்கு புடவை வாங்கினா நான் உங்க கடையில இருந்து தான் திருடுனேன்னு எப்படி நீங்க உறுதியா சொல்ல முடியும்? நேத்து எங்க ஆத்தாளுக்கு பிறந்த நாளுக்கு நான் போயிருந்தேன், எல்லாரும் கிஃப்ட் கொடுத்தாங்க, நான் ஒருத்தன் மட்டும்தான் கிஃப்ட் கொடுக்கல. பாவம் போல ஒதுங்கி நின்னேன். என் பொண்டாட்டி சுகன்யா கூட 50 தடவை வஞ்சுபுட்டா, ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போனோம், நீ மச்சான்ட்ட போய் காசு கேளுன்னு சொன்னான். உங்ககிட்ட வந்து கேட்டா குடுக்க மாட்டீரு. செந்தில் வீட்டு பால் காய்ச்சறதுக்கு ஒரு 200 ரூபா குடுங்க மச்சான்னு கேட்டேன், குடுத்தீரா? குடுக்கல. மறுபடி எதுக்கு உங்ககிட்ட கேட்டு அசிங்கப்படணும்னு நான் கேட்காமலே விட்டுட்டேன். எங்க ஆத்தாளுக்காக நான் எந்த பொருளும் வாங்கி கொடுக்கல. நான் ஒதுங்கி நிக்கிறத பாத்துட்டு ஆத்தா என்ன கூப்பிட்டு 5000 ரூபா கையில கொடுத்தாங்க. வேணாம் ஆத்தா, உன் பிறந்த நாளைக்கு நான் தான் பரிசு கொடுக்கணும், நீ எதுக்கு ஆத்தா எனக்கு குடுக்கறேன்னு நான் கேட்டேன். இருக்கட்டும்டா, நீ பாவம் கஷ்டப்படுற, பொண்டாட்டி கூட இருக்கிறா, ஏதாச்சும் வாங்கி கொடுக்க தேவைப்படும், இந்த காசை வச்சுக்கோன்னு 5000 ரூபாய் எங்க ஆத்தா கொடுத்துச்சு மச்சான். அந்த காசை வச்சுதான் சுகன்யாக்காக ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். சுகன்யா என்ன மானங்கட பேசுது, நாளெல்லாம் மளிகை கடையில வேலை செய்யற, என்னையா பெருசா சம்பாரிச்ச, ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்திருப்பியா அப்படின்னு மானங்கட திட்டுச்சு. அதுக்காக சுகன்யாக்காக புடவை வாங்கினேன். அதுவும் உங்க வீட்டு கடையில எடுத்த பணம்லாம் இல்ல மச்சான், எங்க அம்மா கொடுத்த காசுலதான் என் பொண்டாட்டிக்கு புடவை வாங்கினேன். மிச்சம் இதோ 3500 ரூபாய் வச்சிருக்கிறேன் பாருங்க அப்படின்னு பழனி ஆவேசமா ரூமுக்குள்ள போய் பணத்தை எடுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க. என்ன துரைக்கு ரொம்ப கோவம் வருதோ? பின்ன கோவம் வராதா? ஏன் உங்க கடையில விக்கிற உப்பை வாங்கி எங்க அக்கா சமைச்சு போட்டா கூட எனக்கு ரோஷம் வரத்தான் செய்யும் மச்சான். எங்க அக்காவாச்சே, ஏன் மச்சானாச்சு, எங்க கடைன்னு நினைச்சு மாடா உழைச்சிருக்கேன், ஏதாச்சும் எனக்கு கொடுத்துருக்கிறீரா? காசு வேணும்னா உங்ககிட்ட வந்து கைய கட்டி கெஞ்சிக்கிட்டு நிக்கணும். அப்பவும் 1000 கணக்கு கேட்டு அதுக்கப்புறம் தான் குடுக்கலாமா வேணாமான்னு நான் கேட்டதை விட பாதி காசு கொடுப்பீரு. அதையும் நான் வாயை மூடிக்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். செந்திலு கோவப்பட்டு கத்துனானே, அவன் கோவத்துல ஒரு நியாயம் இருந்துச்சு. என்னைக்காச்சும் எங்களோட தன்மையை புரிஞ்சு நீங்க காசு கொடுத்துருக்கீங்களா? எங்களுக்குன்னு ஒரு செலவு இருக்கும், தேவை இருக்கும், பொண்டாட்டி கூட இருக்காளே வாங்கி கொடுக்கணும். ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சா?
தோணாது. மாடா வேலை செய்யணும், சம்பளம் மட்டும் கொடுக்க மாட்டீரு. இப்போ திருடன்னு பழி போடுறீங்களா? இனிமே இந்த வீட்டுல இருந்தா எனக்கு அசிங்கம். சுகன்யா நீ கிளம்பு வா, நாம ஒரு பிளாட்பாரத்துல கூட தங்கிக்கலாம். அங்க நின்னு எப்படியாச்சும் உழைச்சாச்சும் நான் உனக்கு கஞ்சி ஊத்துறேன். இனிமே இந்த வீட்டுல இருந்தா இருக்கிற எல்லாரும் என்ன கேவலமா பேசுவாங்க. எந்த ஒரு பொருள் காணோம்னாலும் சரி நான் தான் திருடிட்டேன்னு எல்லாரும் நினைப்பாங்க மச்சான் அப்படின்னு பழனி தான் ஆதங்கத்தோட கோவத்தோட கத்துறாரு. சுகன்யா அதான் சாக்குன்னு பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வேகமா வர்றாங்க. கோமதி வந்து, ஏய் பழனி என்னடா நினைச்சிட்ட, என்னடா அக்கா விட்டு போக போறியா? சுகன்யா நீ சும்மா இரு, அவனை சொல்லி நிறுத்து. கா சும்மா இருக்கா, போதும்க்கா, நான் நிறைய பட்டுட்டேன். நம்ம மச்சான் நினைச்சு நான் எல்லா விஷயத்திலையும் பணிஞ்சு போயிருக்கேன். ஆனா இந்த திருட்டு பழிய மட்டும் என்னால ஏத்துக்கிற முடியாதுக்கா. என்னைக்காச்சும் நான் திருடி இருக்கேனா? பசிச்சா கூட கடையில இருக்க ஒரு ஜூஸ் எடுத்து குடிச்சது கிடையாது. பட்டினியா கடந்து மூட்டையை சுமந்து குடோன்ல அடுக்கியிருக்கேன். அப்ப கூட பசிக்குதா ஒரு டீ குடிச்சிட்டு வாடான்னு சொல்ல மாட்டார் மச்சான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுடா அப்படின்னு சொன்னது கிடையாது. கால் வலிக்குது நின்னு நின்னுன்னு ஒரு நாள் கூட அந்த கல்லால போய் உட்கார்ந்தது இல்ல. ஏன்னா அது மச்சான் உட்கார்ந்த கல்லா, அந்த சேர்ல நம்ம உட்கார கூடாது அப்படின்னு மச்சானுக்கு கொடுக்கற மரியாதை முழுசா அந்த சேருக்கு கொடுத்தேன். ஆனா இப்போ வந்த தங்கமயிலப்பா அப்படிலாம் கிடையாது. அவர் போய் உக்காந்துக்கிறாரு. நல்லா ஜம்மு ஜம்முன்னு இருக்கு, இந்த சேர் தான் நல்லா இருக்குன்னு உட்கார்றாரு. கையில ஒரு விசிறிய வச்சுக்கிட்டு விசிறிக்கிட்டு. அவங்களையெல்லாம் பார்த்தா உங்க கண்ணுக்கு தெரியாதுல்ல மச்சான், ஏன்னா அவங்கெல்லாம் உங்க சம்மந்தி, உங்க பையன் சரவணனுக்கு பொண்ணு கொடுத்தவங்க. அதனால அவங்கள திட்டுனா உங்க பையனுக்கு கஷ்டம். இழிச்சவாயன் நான் தானே, உங்க வீட்டுல ஓசி சோறு தின்னுட்டு திரியறவன், அதனால தானே இப்படிலாம் பேசுறீங்க. இனிமே இங்க இருந்தா அசிங்கம், நான் கிளம்புறேன்க்கா அப்படின்னு பழனி வேகமா சுகன்யாவையும் கூட்டிக்கிட்டு பைய எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. சரவணன் வந்து, மாமா நில்லு மாமா, நீ எதுக்கு மாமா வீட்டை விட்டு வெளில போனோம்? வீட்டை விட்டு வெளியில போக வேண்டிய ஆளு வேற அப்படின்னு சரவணன் கோவத்துல கத்துறாரு. பாண்டியன் உடனே, என்னடா சரவணா என்ன பேசுற? பா சும்மா இருங்கப்பா, நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியுறதுல. நான் படிச்சு படிச்சு சொன்னேன் தங்கமயிலோட அப்பாவை கடைக்கு சேர்க்காதீங்கன்னு. அவர் என்னென்ன வேலை செய்யறாருன்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. கடைக்கு வந்தாருன்னா ஜூஸ் எடுத்து குடிக்கிறது, கடல் மிட்டாய் எடுத்து திங்கிறது, இருக்கிற பொருட்களை பாதி தின்னு தீத்துறாரு, மிச்ச பொருட்களை மூட்டையா கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு. அதெல்லாம் பத்தாதுன்னு முழு நேரமும் உங்க கல்லாலதான் உட்கார்ந்துருக்காரு. ஒரு வேலை செய்யறது கிடையாது. பணத்தையும் தங்கமயில் அப்பா தான் எடுத்து பாக்கெட்ல வச்சாரு. இத நான் என் கண்ணால பார்த்தேன். தங்கமயிலும் அங்கதான் இருந்துச்சு. நான் சொன்னேன் அவங்க வேணாம், இந்த கடையில சேர்க்க வேண்டான்னு, கேட்டீங்களா? இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம மாமா மேல திருட்டு பழி சுமத்தி வீட்டை விட்டு வெளில அனுப்ப போறீங்களாப்பா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. என்னடா சரவணா, அப்பாவை எதிர்த்து பேச மாட்ட, இப்ப என்ன எதிர்த்து பேசுற? பா நான் உங்களை எதிர்த்து பேசலப்பா. இந்த தங்கமயில் பண்ணுன வேலை என்ன அப்படி பேச வைக்குது. தங்கமயிலும் அவங்க அப்பாவும் சேர்ந்துகிட்டு என்னென்ன வேலை செய்யறாங்க தெரியுமா? என்னை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்க. மொத்தமா இந்த குடும்பம் நம்மளை ஏமாத்திக்கிட்டு தான்ப்பா இருக்கு. இனி இவங்களை கடைக்குள்ள விட்டு நம்ம மாமாவை கஷ்டப்படுத்தணுமா? அவரு வீட்டை விட்டு வெளியில போகணுமா அப்படின்னு சரவணன் கோவப்படுறாரு. என்னடா சரவணா, தங்கமயில் அப்பா பணத்தை கல்லால இருந்து எடுத்தாரா? ஏண்டா நீ அப்பயே கேட்கல?
எங்கப்பா நீங்க தான் சொன்னா கேட்க மாட்டீங்க, சொல்லாத வருத்தப்பட்டுருவாரு, இப்பதான் புதுசா வந்தவர்னு சொல்றீங்க. தங்கமயில் கிட்ட உங்க அப்பா வர வேணான்னு சொன்னா தங்கமயிலும் கேட்க மாட்டேங்கிறா. கடைசி இனி பழனி மாமா மேல பழி விழுஞ்சு அடுத்து நான் திருடினேன்னு பழி விழுகும். நானும் அந்த கடையில வேலை தானே செய்யறேன்பா. மாமா கேட்ட மாதிரி என்ன ஏன்பா நீங்க கேட்கல, என்ன பார்த்து ஏன் சந்தேகப்படல? இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் தங்கமயிலும் அவங்க அப்பாவும் தான் அப்படின்னு சரவணன் உண்மையெல்லாம் உடைச்சு சொல்றாரு. ஏண்டா சரவணா இத்தனை நாள் என்கிட்ட சொல்லல? என்னப்பா சொல்றது, நீங்க தான் பாவம் பாவம்னு சொல்றீங்களே, அவர் ஒரு வேலை கூட செய்யறது இல்லப்பா. பணம் வந்துட்டா மட்டும் போதும், பாக்கெட்ல எடுத்து எடுத்து உள்ள வச்சுக்கிறாரு. இதுல பொய் கணக்கு எழுதுறதுக்கு தங்கமயிலும் கடைக்கு வேலை பாக்குறேன்னு வருது. அவங்க அப்பா எடுக்கிற பணத்தெல்லாம் கழிச்சிட்டு மிச்ச கணக்கு பொய் கணக்கு எழுதணும்ல, அதுக்குதான் தங்கமயில் கடைக்கு வருது அப்படின்னு சரவணனும் சொல்றாரு. இதெல்லாம் கேக்குற பாண்டியன், தங்கமயிலு மொத உங்க அப்பாவை வர வச்சு மொத நீ வீட்டை விட்டு வெளில போ. நல்லவங்களெல்லாம் என்னை விட்டு பிரிக்கலாம்னு நினைச்சு நீயும் உங்க அப்பாவும் நாடகம் ஆடுறீங்களா? எதுக்கு உங்க அப்பாக்கு இந்த வீண் பொழப்பு, அசிங்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு பாண்டியன், இனிமே நீயும் சரி உங்க அப்பாவும் சரி கடைக்கு வரவே கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடுறாரு. தங்கமயில அவங்க அப்பா கூட வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.